Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப abi எல்லா தடைகளையும் மீறி அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சுத்தி வரும்பொழுது வழியில முள்ள போடுறாப்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, உண்டிகோல வச்சு அடிக்கிறாப்ல, மொளகா பொடிய கால்ல படுற மாதிரி, காயத்துல படுற மாதிரி கொட்டி வச்சிருக்கிறாப்ல. ஸோ இத எல்லா வலியும் பொறுத்துக்கிட்டு சுத்தி வந்துடுறாங்க நம்ம அபியும். அந்த நவதானியத்தை எல்லாமே எடுத்து தெராசுல போடுறாங்க. ஆனா அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, தெராசு ஈக்குவலா வரவே இல்ல. சமமாகவே இல்ல. abi உடனடியா நேரா போயிட்டு சாமிய பார்த்து கும்பிடுறாங்க. ஏன் இப்படி என்னைய சோதிக்கிறீங்க? நான் என்ன தப்பு பண்ணுனேன்? அப்படிங்கிற மாதிரி சாமி கிட்ட கேள்வி மேல கேள்வியா abi கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு சாமியார் இருந்துகிட்டு, இந்த மாதிரி கணவனுக்கு மனைவி மேல சந்தேகம் இருந்திருந்தா, சந்தேகம் இருக்கிறதுனால தான் வந்து அந்த சாமி அவரோட காணிக்கைய ஏத்துக்கல, அவரோட அந்த வேண்டுதல நிறைவேத்தல அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாரு சொல்றாப்ல. அப்ப அபிக்கு புரிஞ்சிருது, இவருக்கு நம்ம மேல ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? அதனால தான் இவரோட காணிக்கைய அந்த இதை ஏத்துக்க மாட்டேங்குது சாமி. அப்படின்னா இவருக்கு நான் மனைவியா இருந்தா தானே வந்து பாத்தீங்கன்னா இவரு சந்தேகம் வந்து பாத்தீங்கன்னா ஒத்து வரும். இப்ப இவருக்கு நான் மனைவியே இல்லைன்னா அவர் சந்தேகப்படுறத வந்து நியாயமே இல்லாம போயிடும்ல அப்படின்னு யோசிச்சு, நான் தாலியே கழட்டி போட்டுறேன், நான் தாலியை கழட்டிட்டா அவர் எனக்கு வீட்டுக்காரர் இல்லைல்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்ப போயிட்டு தாலியை கழட்ட போறாங்க. எல்லாருமே வேணாம் வேணான்னு சொல்றாங்க. ஆனாலும் abi முடியாது அப்படின்னு கழட்ட போறப்ப, அப்ப தாலியில மாட்டி இருந்த அந்த முருகனோட சிலை கழண்டுகிட்டு போயிட்டு அந்த தெராசுல விழுவுது. அப்படியே ஈக்குவலா ஆயிடுது. ஸோ தாலியை கழட்டாமையே இப்ப வந்து காணிக்கைய சாமி ஏத்துக்கிச்சு. ஒரு வழியா நல்லபடியா வந்து இதெல்லாமே நடந்து முடிஞ்சிடுது இல்லையா? இதை பார்த்து இங்க முரளிக்கும் சுந்தரிக்கும் அப்படியே வயித்து எரியுது. எப்பயுமே வந்து ஏதாச்சும் ஒரு பிளான் தோத்து போச்சு அப்படின்னா 2 பேரும் தனியா நின்னு புலம்புவாங்க இல்லையா? அதே மாதிரியே புலம்பிட்டு இப்ப ராகவுக்கு abi மேல லைட்டா வந்து பாத்தீங்கன்னா பாசம் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இவ்வளவு வேண்டுதலும் பண்ணியிருக்கா இல்லையா? அதனால வந்து raghav மனசு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு விடவே கூடாது. abi மேல இன்னொரு பழிய போடணும், அவ கெட்டவங்கிற மாதிரி இன்னொரு ப்ரொஜெக்ஷன்ல கொண்டு வரணும் அப்படின்னு 2 பேரும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. அதன் பிரகாரம் abi தன்னோட பொட்டிக்ல இருக்கும் பொழுது ஒரு லேடிஸ் வாய்ஸ்ல ஃபோன் பண்ணி, முரளி இந்த மாதிரி எங்களுக்கு ஆர்டர் வேணும், இந்த இடத்துல மீட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.